SRV பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு வீரமாமுனிவர். தலைப்புக்குள் செல்வோமா? இத்தாலி தாய் பெற்ற பிள்ளை, இந்திய தாய்க்கோ தத்து பிள்ளை, ஆனால் நமது தமிழ் தாய்க்கோ முத்து பிள்ளை. இவன் தமிழருக்கு கிடைத்த புதையல். இவன் தமிழ் இலக்கியத்தின் புதையல். இவன் காவியுடுத்திய காவிய நாயகன். இவன் நெற்களஞ்சியங்கள் நிறைந்த இந்த நிலத்தில் சொற்களஞ்சியங்களை நிரப்பியவன். இவன் மன்னனுக்கு துதிப்பாடிய அந்த காலகட்டங்களில் தமிழ் அன்னைக்கு துதிப்பாடியவன் இவன். இவருக்கு தெரிந்தது எல்லாம் தமிழ் இலக்கணம். ஆனால் இறுதி வரை அவருக்கு பிடிக்கவில்லை தலைகணம். இவர் கற்ற மற்ற மொழிகள் அனைத்தும் இவருக்கு உடலானது. ஆனால் தமிழ் மொழி மட்டுமே இவருக்கு உயர்வான உயிரானது. மேலும் இவர் தமிழ் அகராதியின் மூலவர் எனவும் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் எனவும் தமிழில் தமிழ் மரபை ஒட்டி தேம்பாவணி என்னும் காப்பியத்தை படைத்தவராகவும் கருதப்படுகின்றார். மேலும் தமிழ் மரபை ஒட்டி பல கவிதைகளையும் இயற்றியுள்ளார். இவர் தமிழில் பிரபந்தம், கலம்பகம், அம்மாலை போன்ற விருத்த பாக்களையும் பாக்களால் வந்த கவிதைகளையும் இயற்றியும் உரைநடைகளையும் இயற்றியுள்ளார். மேலும் தமிழ் மொழியை மேலை நாட்டிற்கு மொழிபெயர்ப்பு செய்து தமிழ் மொழியை உச்சிக்கு அழைத்து சென்றவர் வீரமாமுனிவர். இவர் தமிழே தாமானார், தாமே தமிழானார். ஆம், வீரமாமுனிவர் தமிழை செம்மைப்படுத்துவதற்காக 1680ஆம் ஆண்டு இத்தாலியில் கண்விழிக்கின்றார். பின்பு 1711ஆம் ஆண்டு தனது கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக தமிழகம் வந்தார். இங்கு தமிழ் மொழியாலும் தமிழ் இலக்கணங்களாலும் அவர் ஈர்க்கப்பட்டு இங்கு தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களை விடவும் தமிழ் மொழி மீது அதிக பற்று கொண்டு அதன் இலக்கணங்களை நுணுக்கமாக கற்று தமிழ் மொழியை செம்மைப்படுத்துவதற்காக அயராது உழைத்த வெளிநாட்டாளரில் ஒருவர் பெஸ்கி என்பவர். மேலும் தனது தைரியநாதர் என்ற வடமொழி பெயரை வீரமாமுனிவர் எனவும் மாற்றிக்கொண்டார். இவர் தமிழ் மொழிக்கு ஆற்றிய தொண்டு என்பது அளவற்றது. திருவாசகம் மற்றும் தேவாரம் போன்ற சைவ மத நூல்களையும், நன்னூல், ஆத்திச்சூடி போன்ற அறநெறி நூல்களையும் மற்றும் உலக பொதுமறையாக விளங்கிய திருக்குறளையும் ஐரோப்பியா மற்றும் மற்ற மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்து தமிழ் மொழியை உச்சிக்கு அழைத்து சென்றவர். நம் அனைவருக்கும் தெரியும், தமிழ் மொழி என்பது உலகின் மூத்த மொழி என்பது. அது சங்ககால மொழி முதல் தற்போது இருக்கும் சென்னை மொழி வரை பல்வேறு மாற்றங்களை அது உள்ளடக்கிக் கொண்டுள்ளது. அன்றைய காலகட்டத்தில் நாம் ஆ என்பதை அற என்றும் கா என்பதை கரை என்றும் உச்சரித்து வந்தோம். மேலும் புள்ளி வைத்து எழுதும் பழக்கமும் நம்மிடம் இருந்தது. ஆனால் அன்றைய தமிழ் என்பது சற்றே கடினமாக இருந்தது. ஆனால் இன்றைய எளிய முறைக்கு மாற்றி பெரும் பங்கு வகித்தவர் வீரமாமுனிவரே. வீரமாமுனிவர் தேம்பாவணியை இயற்றினார் என்று பார்த்தோம். அதனை பற்றி சிறு குறிப்பு. இது தமிழில் தோன்றிய முதல் கிறிஸ்துவ காப்பியமாகும். இது 3615 விருத்தப்பாக்களையும் 3 காண்டங்களையும் 36 படலங்களையும் கொண்டுள்ளது. மேலும் அன்றைய காலகட்டத்தில் இருந்த இஸ்லாமிய மன்னனாகிய சந்தா சாஹிப் என்பவர் வீரமாமுனிவர், அதாவது ஆழ்ந்த அறிவையும் பரந்த படிப்பையும் கண்டு இவருக்கு இஸ்மாக்கி சந்நியாசி என்ற பட்டத்தையும் வழங்கினார். வீரமாமுனிவர் பெயர் சொற்களின் பல பெயர்களை தொகுத்து பெயரகராதி எனவும், எதுகை மோனை ஆகியவற்றின் ஒற்றை சொல்லாக வருவதை தொகுத்து தொகை அகராதி எனவும், மேலும் பொருட்களின் பெயர்களை தொகுத்து பொருள் அகராதி என சதுர அகராதி கண்டவராகவும் விளங்கினார். இவர் தமிழ் உரைநடையின் தந்தையாகவும் எழுத்து சீர்திருத்த வள்ளலாராகவும் தமிழ் மக்களால் பெரும்பாலும் போற்றப்படுகின்றார். தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்தார் ஒருவர். அவர் யார்? அவர் யார்? இவர்தான் வீரமாமுனிவர். சித்தனை போல் தெரிந்த சித்தனும் அல்ல, பித்தனை போல் அலைந்த பித்தனும் அல்ல. ஆனால் இவர் தமிழ் பித்து பிடித்த சித்தர். சித்தனை போல் அலைந்த சித்தனும் அல்ல, பித்தனை போல் அலைந்த பித்தனும் அல்ல. ஆனால் இவர் தமிழ் பித்து பிடித்த சித்தர். புலவர், எழுத்து சீர்திருத்தவாதி, மருத்துவர் என பன்முகம் தோற்றம் கொண்ட இவரை புகழ்ந்து பாட ஆயிரம் காரணங்கள் இருக்கின்றன. காலன் அவரை கொண்டு சென்றாலும் காலம் அவரை நின்று வாழ்த்தும். வாழ்க வீரமாமுனிவர், வாழ்க தமிழ். வாழ்க தந்த பயனர்.